கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இச்சு சம்பா நெல்லு சோறு நாங்க கேட்கல. அங்க கேட்டதெல்லாம் நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் பழைய கஞ்சி. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் பழைய கஞ்சி. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கோழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. அண்டா குண்டா சாமான் சட்டி அடகு வச்சுத்தான் எங்க அம்மா விட்டு மூக்குத்தியே பெங்களை வச்சுத்தான் நாங்க MA BA படிக்க போறோம்.
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
நாளைக்கு நாங்க MA BA படிக்க போறோம்,
நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம்.
மேய்க்க போறோம். வாடை அடிக்குதடி உள்ள வடகாத்து விசுதடி, வடகாத்து விசு.
மழகாத்து வீசுதடி கருப்பு.
மழை வரணும் ஊர்ல காசை வாங்கிட்டு போலாம்னு நினைக்கிறேன் அவன். நான் கட்டி காத்த என் கோட்டை இப்படி தாறுமாறா எரிஞ்சு கிடக்காடா,
Going to from house.
ஒரு வயலும் காணாமடா. எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போய் காட்டில் நிற்கிறானோ, எத்தனை பேர் பயந்து போய் வெளிச்சத்தில் நிற்கிறானோ பேய்க்கு போய். ஏத்தாய் பொம்பளையால் தானே நாடகம் வைக்க நீங்கள் சொன்னீங்க, மிச்ச பொம்பளையால எங்கே சாணியோட போயிடுச்சுலா, சாணி தெளிக்க போயிடுச்சாலா?
அண்ணே சாணி தெளிக்க போயிருக்காங்கண்ணே.
கதைக்கு வரேன்.
வாண்ணே வாண்ணே வாண்ணே.
அப்போ அவுட்ரு போகுது அன்னை. கதைக்கு வரேன். குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர் எங்க அப்பா.
இப்போ அதுக்கு என்ன தலைவர் தானே இப்ப என்ன சொல்லு?
ஏன் நீ கிளர்க்கு நிற்க போறியா?
நின்னால் நிப்பேன்டா.
மூடு. குறிஞ்சி நாட்டினுடைய தலைவர். எங்கள் அப்பா பேரை சொன்னாலே உலகமே கட்டுங் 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 கட்டு நடுங்க.
ஏன் எல்லாத்துக்கும் நீர் கடுப்பு வந்துருமா? தெரியாம தான் கேட்குறேன்.
எங்கள் அப்பா வேற சொல்கிறேன், நீயே பயந்துட்டு ஓடுவார்.
அப்படியா? எங்கே சொல்லுங்க பார்ப்போம்.
நம்பிராஜன்.
அவ்வளோதானா? நம்பிராஜன் தானே இப்ப என்ன
மளிகை கடை சிட்டை ஓட்டு அவ்வளோதானே ஜாமான்னு சொன்ன மாதிரி சொல்றீ என்ன? எங்க ஆத்தா
சொல்கிறாங்கோத்தா.
என்னடா ஒரே வார்த்தையில முடிக்கிற? எங்க அம்மா பேரு நங்கை மோகினி.
அம்மான்னா என்ன சோஸ் மோகினின்னா அம்மா சுடுகாட்டில் இருந்துச்சா?
இல்லை, ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய் வாங்க போச்சு. 7 குழந்தைய பத்தா எங்க ஆத்தா.
ஏன் உங்கள் அப்பானுக்கு வேற வேலையே இல்லையா?
வேலையே தான். இந்த காட்டுக்கு என் தங்கச்சி வள்ளியை கூட்டிட்டு போனோம்.
எதுக்குண்ணே?
ஆனால் இந்த வல்லந்த காலனிக்கு வந்த நேரம் என் கருப்பண்ணு அந்த நொண்டி சாமியும் அந்த காளியாத்தா கண்ணை திறந்துட்டாங்க. மணிகண்டா
அண்ணே
மூடிட்டாங்களா? ஆனால் உங்கள் ஊருக்கு வந்த நேரம் ஆத்தா ஆவணி 13ஆம் தேதி கல்யாணம், எல்லாரும் வந்துடணும். எனக்கு கல்யாணம் அழகர் கோயிலில் தான் கருப்பேன் வாசலில் தாலி கட்டுறேன்.
ருப்பு
அதுக்கு ஏன்டா உடுக்கடிக்கிறான் என்ன மணிகண்டா?
அண்ணே
தேடா தேடி 22 வருஷமாக எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் எனக்காக எந்த பிள்ளையும் பிடிக்கலன்ட்டேன். ஆனால் இப்போ ஒரு பிள்ளைய எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் போய் பூ வைக்க போயிருக்காங்க.
சரிண்ணே.
100 பூ 200 ரூபா சொல்லியிருக்கேன்.
ஆஹா,
அதனால் எங்கள் அப்பா காசு எடுத்துகிட்டு போகல.
ம்,
பூவுக்கு பதிலாக எருக்கலஞ்செடி பூவை ஒடிச்சு
பிச்சைக்கார பயலா இருப்பாங்க போலே.
அது தலையில் வச்சுட்டு வந்திருக்காங்க.
ம்,
ஆனால் வருங்கால என் மனைவியை நான் பார்க்கவே இல்லை.
ஏன்னு நீ போலையா பொண்ணு பார்க்க?
நான் போகலடா, காலில் நீர் கட்டு.
ஏன்னு
ஆனால் என் மனைவி இங்கே காட்டுக்கு தினவிதைக்கு வந்திருக்கா. உள்ளே இருக்காடா. அது யாரு மகன்ற?
யாருன்னு?
தொண்டி சோனா இருக்காப்படா, தவிட்டு கடை சோனை.
ஆமா,
அவங்க பேத்திடா.
சுண்டு சோன பேத்தியா?
உனக்கு என்ன வேணும்?
அட எனக்கு அவர் ரொம்ப சொந்தங்க, நெருங்கின சொங்க. அந்த அங்கம் காலி வீடு கேட்கலுக்கு
அப்போ சோனை பேத்தினா உனக்கு என்னடா வேணும்? அது
எனக்கு தங்கச்சி வேணும்.
ஏ மச்சான்,
மச்சான் நம்ம உறவுக்காரன் ஆயிட்டோம் மச்சான்.
ஆனால் உங்கள் தங்கச்சியை நான் பார்க்கல மச்சான். கூப்பிடுறேன்.
கூப்பிட மச்சான்.
அதுக்கு பேர் என்ன தெரியுமா?
என்ன பேரு?
வாசர்.
என் தங்கச்சி பேர் எனக்கு தெரியாதா?
வாசர்.
வாசர்.
கூப்பிடுவா?
கூப்பிடுங்க.
கண்ணே வாசர், நீ வர்ற நேரம் இந்த வல்லந்த காலனியில் மழை அடித்து ஊற்றணும்.
ஆஹா,
இந்த பொம்பளைய ஊரம் தண்ணியில் மிதந்துக்கிட்டே வீட்டுக்கு போகணும்.
ஊத்தும் ஊத்தும்.
வாடி அழகி வாசரு வாசர்
வாசர்.
கண்ணே. ஏய், என்ன காக்கா தலையில் அடிச்சுட்டு போச்சு? என்ன
இல்லனே, என் தங்கச்சி வாசர் வந்துட்டு போகுது.
வந்துட்டாளா? என் அழகு தேவதை வந்துட்டாளா?
ஓ அழகு தேவதையேதான். ஐயோ, லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிருச்சு என் மச்சானுக்கு.
18ஆம் படியா 18ஆம் படியானே நான் உனக்கு என்னப்பா கைமாறு செய்ய போறேன்? வாசர் வாடி என் தங்கம், உன் முகத்தை முழுசா பார்த்துக்கிறேன். என்ன சாணி தட்டி வச்சிருக்காங்க என்ன?
என் தங்கச்சி வெக்கத்துல நிக்கிறா மச்சான்.
ஆஹா ஐயா அச்சா, உன் தங்கச்சி ஒரு பக்கம் இருக்கு, தங்கச்சி மசுறு ஒரு பக்கம் இருக்கு, பூ ஒரு பக்கம் இருக்கு.
நல்லா இருக்கியாடா என் தங்கம் மச்சான்?
ஏன் கிறுக்கு முண்டையா?
இதுதான் மச்சான் இப்போ உள்ள ஃபேஷன்.
ஏன் உன் தங்கச்சி எப்படி வளர்த்துருக்காங்க
வெயில் படாம வளர்த்தது மச்சான், அப்படிதான் இருக்கு மச்சான்.
மச்சான். உன் தங்கச்சி மொசரைய கொஞ்சம் காட்ட சொல்லுங்க மச்சான்.
ஐயோ, நீங்க வெக்கப்பட்டு கேட்கணும், அப்பதான் அது காமிக்கும்.
உன் தங்கச்சி என்ன மாதிரி தவள் காப்பு கட்டியிருக்காளா?
ஏன் மச்சான்?
மஞ்சள் ஜாக்கெட்டு மஞ்சள் சேலையை கட்டிட்டு வந்திருக்கேன், நான் எப்படி மச்சான் தொடுறது?
இல்லை மச்சான், ஆடி மாசம் என் தங்கச்சி மஞ்சள் சேலை வேணும்னு கேட்டா, அதனால நான் ஆசையாக எடுத்து கொடுத்தது.
என்ன உன் தங்கச்சி என்னைய இறுக்கி கட்டி பிடிக்கிற மிச்சர் பாக்கெட் மாதிரி முறுமுறுண்டுது என்ன?
உங்களுக்கு கொண்டு வந்திருக்கும் மிச்சர் சாப்பிட்றதுக்கு
ஆ என் தெய்வமே, என் தெய்வம். ஐயோயோ, இந்த கையை எங்கனையே பார்த்தது மாதிரி இருக்கு.
அத்தான்
ஆ, வாய்ஸே இவ்வளோ ஸ்வீட்டா இருக்கு.
அத்தான்
கண்ணே இங்கிட்டு வாடா, உன் மூஞ்சியை காட்டு மச்சான்.
அத்தான், காமிக்க மாட்டேன் போங்க.
மச்சான்.
இந்த முனியா கோயில் சிலையை திறந்து விடுங்க நீங்கள்.
அத்தான், எனக்கு வெக்க வெக்கமா இருக்கு அத்தான்.
அதுக்கு ஏன் டெஸ்டரை போட்டு நோண்டுறேன்? மச்சான் வாங்க மச்சான். உன் தங்கச்சி முகத்தை நீங்களே திறந்து காமிங்க. அவள் அழகுல மயங்கி நான் நிற்கணும்.
அழகுல மயங்கி
அண்ணே காமிக்காத அண்ணே.
என்னைய கட்டி பிடிக்காதடின்னு அண்ணன் வேணும் முடியும்.
அண்ணே நான் உன்னை விட்டு போக
ஐயோ
அண்ணன் என்ன கோதுமை தவிடு மூட மாதிரி இருக்காது,
மாட்டேனே
இருமா இருமா இருமா.
குடும்பம் நக்குனாப்புல இருக்கும்.
அண்ணே. அண்ணே
ஐயோ இருமா, எனக்கு மூடு வருதுமா, கையெடுமா.
அடே ரெண்டு பேர்த்தையும் செருப்படுத்த அடிச்சு போடுவோம்டா.
நல்ல தங்கச்சி.
மச்சான்
தங்கச்சிய முகத்தை காமிங்க மச்சான். என் அழகு தேவதையை நான் பார்க்கணும்.
என்ன அழகு, எத்தனை அழகு,
அட இருடி, வாயில அடிச்சு போடு. பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, ஆனா அதுக்கு வெக்க.
பொத்தி வச்ச மல்லிகை மொட்டு பூத்திருக்கு வெக்கத்தை விட்டு.
இது பிறகு திரும்ப திருந்த மாட்டா போல.
மச்சான் நான் சொல்றேன், என் தங்கச்சி வெக்கத்துல பாடுறா மச்சான்.
சொல்லி வைங்க மச்சான், அரைஞ்சு வருவேன்.
நீங்க ரெண்டு கையை பொத்தி மெதுவா அப்படி பாருங்க, அப்பதான் தங்கச்சி அழகா தெரியும்.
ரெண்டு கண்ணையும் மூடிட்டேன் இந்த பொட்டை முண்டை.
அந்த நிலாவைத்தான் நான் அண்ணே நான் பாட்டு பாடுத்தேன் திறப்பேன்.
லைட்டா பாருங்க மச்சான். எடுத்து இருமா.
அந்த நிலாவைத்தான் நான் கையில புடிச்சேன் என் ராசாவுக்காக.
எங்கே எங்கே கொஞ்சம் நான் பார்க்கிறேன்.
கண்ணை மூடு கொஞ்சம் நான் காட்டுறேன்.
கண்ணை மூடுனா மைத்தே தெரியும்.
கண்ணை மூடி லைட்டா திறந்து பாருங்க மச்சான்.
சரி.
மச்சான் என் அழகு தேவதையா பாருங்க
ஓ
அத்தான் அத்தான், நான் அப்புறம் ஓடியே போயிருவேன் அத்தான். என்னங்க அத்தான் சாமி இறங்குதா?
மச்சான். மச்சான் என் தங்கச்சி அழகா இருக்கா?
அத்தான் இங்க புடுக்கடிக்கவே ஆள் இல்லையே, உனக்கு எப்படி சாமி இறங்குது?
சின்னம்மா.
சின்னம்மா மச்சான் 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 மயக்கம் வந்துருச்சா மச்சான்? எந்திரி மச்சான்,
ஏ சின்னம்மா.
மச்சான் எந்திரி மச்சான், மச்சான் எந்திரி மச்சான்,
ஐயா நான் வாழறேன் ஐயா. அந்த முண்டை எடுத்து போச்சு.
மச்சான் எந்திரி மச்சான். ஐயோ ஐயோ என் தங்கச்சி
எங்க நீயே பழைய சிமெண்ட் சாக்கு பறக்கிறோம்,
மச்சான்
தூக்கிட்டு போய் எரிச்சிருங்க மச்சான்.
மச்சான் ஐயோ. ஏன் மச்சான் மயக்கம் வந்துருச்சா? சோடாது வாங்கிட்டு வரட்டுமா?
குந்தாணி பயல, நான் அப்பயே அத்தை மைண்டா வேணாம்னு சொன்னேன்.
நீ அழுவாதடி.
சின்ன பிள்ளை இருந்து பிள்ளைய பிடிக்காம பிடிக்காம என் கூட பேசும். ஆனா அன்னைக்கு மட்டும் களவாணி போய் சொன்னதை கேட்கவே மாட்டேன்ட்டான்.
ஐயோடி அழு மச்சான். மச்சான் என் தங்கச்சி வாழ்க்கை. ஐயோ மச்சான் மச்சான்
அண்ணா நீ எதுக்கு காலில் விழுகுற? எந்த காரணத்தை கொண்டு நீ காலில் விழுகக்கூடாதா குந்தாணி பேல?
என் தங்கச்சி வாழ்க்கை மச்சான்.
மச்சான்
ஐயோ மச்சான் காலில் உளுந்த மச்சான் நான் கட்டி வச்சிருவேன் நினைக்காதீங்க மச்சான்.
செரு பிஞ்சு மரியாதை ரெண்டு பேரும் போய் ஜீவ சமாதி அடைஞ்சிருக்கடா.
என்னங்க அத்தான்
ஐயா அது மண்டே பாருங்க தேன்றாட்டு.
ஒரு அன்னைக்கு மட்டும் சொன்ன சொன்ன கேட்க மாட்டேன்ட்ட.
மச்சான் உங்க தங்கச்சியை நான் கட்டலை மச்சான்,
வேணாம் வேணாம்
மச்சான் அப்படி சொல்லாதீங்க மச்சான்.
நீங்க கூட்டிட்டு போய் புலங்குங்க மச்சான்.
என் தங்கச்சி வாழ்க்கை மச்சான். தங்கச்சி தங்கச்சி
இனிமே புருஷனுக்கு எங்கேயோ வா
அண்ணே மச்சான், அண்ணே மச்சான் வேணாம்ன்றாரு.
இனிமேல் நீ புருஷனுக்கு கேட்க,
நான் புருஷனுக்கு எங்க வருதா அண்ணே?
அதை தாண்டி நானும் கேட்கிறேன். முட்டு முண்டை
சரி விடு அண்ணே, நீ இருக்கையில
நான் அண்ணே வேணும்டா.
மச்சான்.
அண்ணன் தான் வேணும்.
உன் தங்கச்சி கிட்னி இருக்கா இருக்கா?
ஏன் மச்சான்?
ஆத்தா அது முகத்தை பாருங்க தாய், இருதலை முனி பாம்பு முட்டை போட்டது மாதிரியே. இதை கட்டிக்கிட்டு எவனாவது இருட்டுக்குள்ள படுக்க முடியுமா?
களவாணி களவாணி பையில.
நெஞ்சடைச்சு செத்து போவானடா.
அப்புறம் அன்னைக்கு மட்டும் எங்கள் வீட்டாளு ஊரு அழகு வேலை போன அன்னைக்கு வீட்டுக்கு வந்து நான் வேணாம் வேணாம்னு கேட்டேயா?
என்னாச்சு
நீ பண்ண வேலையில இப்போ 3 மாதம் முழுகாம இருக்கேன்.
மச்சான் என் தங்கச்சி மாசமா இருக்காளா? ஐயோ மச்சான், ஐயோ மச்சான், என் தங்கச்சிக்கு வாழ்க்கை கொடுத்த தெய்வமே, நான் மறக்க மாட்டேன் தெய்வமே, தெய்வமே.
மச்சான்?
அண்ணே நான் உனக்கு மருமயம் பத்து தர்றேன்.
மச்சான் ஐயோ எனக்கு எங்க குடும்பத்துக்கு வாரிசு பிறக்க போதே மச்சான்.
அண்ணே எனக்கு குழந்தை வரணும், நீ என்னண்ணே வாங்கிட்டு வருவ?
நான் உனக்கு கிளுகிழப்பு வாங்கிட்டு வரேன்டா.
கிளியில் போய் வேணா, நீ முண்டமா குனிஞ்சுக்க, அழகர்கள் குட்டியான மாதிரியே இருப்ப. போங்கடா மரியாதையா, பெட்ரோல் ஊற்றி எரிச்சு விடு.
அத்தான்
ஆனா மச்சான்
என் அத்தான் நீதானே.
செகுலை கட்டி அரைஞ்சு விடுவேன். ஏத்தா இதுக்கு பிள்ளை வரந்தா வெள்ளாட்டம் முழுக்க ஜெயிச்சுட்டு தான் இருக்கும். அதுலேயும் இந்த முண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது. பிள்ளை வரந்தா தான் முத டாக்டர் செத்து போவேன்.
அன்னைக்கு அப்படி சொல்லியிருக்கணும். அன்னைக்கு மட்டும் அப்படியே மடல் வாழத்தோட இருக்க மச்சம் ஒன்றும் அதில் இருக்குன்னு பாட்டெல்லாம் பாடின.
நான் உன்னை மறைச்சிட்டேன் வாசர். பேரை பாரு, வாசர் வாசர்,
வாசரா என்னைய போட்டால் தான் டைட்டு கிடைக்கும், வாசர் போடலன்னா டைட்டு கிடைக்காது.
என்னை மறந்துரு.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எரச அடிக்குது, எரச அடிக்குது ஓட்டம்.
நான் எதுலயே அடிப்பீங்கன்னு நினைச்சேன், நீங்க மண்டையில தான் அடிக்கிறீங்க.
அந்த தலைமுடியில என்னடா ஓமத்துற வாடை வருது.
அத்தான் அத்தான் நான் உனக்கு பொச்சு பொத்துன்னு முத்தம்.
ம்
ஐயோ மச்சான், உங்களை இப்படி ஜோடியா பார்க்கும் போது
எப்படி அண்ணா இருக்கு, எப்படி அண்ணா இருக்கிறது
இருமா நான் சொல்றேன்மா.
ஏய் குத்துது முழுக்க முழுக்கன்னு அரைஞ்சு விடுவேன்.
ஹலோ
அண்ணா?
ஹலோ, உங்களை ஜோடியா பார்க்கும் போது எம்ஜிஆர் மாதிரியும் என் தங்கச்சி சரோஜா தேவி மாதிரியும்.
எப்படி அண்ணா
வசனத்தை பேசாட்ட மருந்து குடிச்சு தெரியும். மைக்கு சேர்ல பற்றி.
இல்ல மச்சான், அந்த மைக்கு இப்பதான் போட்டு விட்டாங்க.
எனக்கு கல்யாணம் ஆயிருச்சு வாசர். நீ என்ன பண்றேன்னா
அப்ப என் தங்கச்சி வாழ்க்கை
வள்ளந்த காலனி கிடமாட்டில் விட்டுருங்க மச்சான்.
சாணி விறக்க வாத்தான்?
டேய் நான் விட்டு போடா,
மச்சான் இப்படி சொல்லாதீங்க மச்சான், குடும்பமே விஷத்தை குடிச்சு தற்கொலை பண்ணிக்கோ மச்சான்.
நான் குடிச்சிருவேன்டா. கண்ணே போல்ட்டு, இது வேறு வாசர், அது போல்ட்டு. போல்
இல்ல தான், இது போல்ட்டு, நான் வாசரு, அது நட்டு.
தங்க வாடா.
கண்ணே ஓல்டு.
என்னாச்சு? ஊரே ரொம்ப அமைதியா இருக்குது. என்ன நடந்துச்சு?
என் தங்கச்சியை பார்த்து ஊரே சிரிக்குதுப்பா.
100 நாள் கூட்டம் போட்டுக்கிறதா
ஏனே என்னைய பார்த்து சிரிக்கிற அளவுக்கு நான் என்னென்ன பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணலையே. என்ன மாமா ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க?
ஒரு ஆக்சிடென்ட் நடந்து போச்சு.
ஆக்சிடென்டா? என்னாச்சு? நல்லா இருக்கீங்க? என்னாச்சு உங்களுக்கு? ஏதாவது ஒண்ணு என்ன நாலு கை வருது?
இது சென்னையா இருக்கு, பிரச்சனையா இருக்கு.
யாரு?
பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு.
அப்பெல்லாம் நீங்க என்னை ஒண்ணுமே பண்ணல, அப்புறம் எங்கிட்ட பேபி ஃபார்ம் ஆகும்?
உன் மூக்காந்தண்டா அல்ல போதுவாரு.
என்னது?
இந்த
யார் இந்த பொம்பளை?
சாயலுடியில் கச்சக்கருவாடு கிராமம் 30 ரூபாயின்ட்டாங்க.
மரியாதை கட்டு போயிரும்.
யாரை பார்த்து என்னடி வார்த்தை சொல்ற? ஏண்டி சக்கராத்தி முண்டை?
யாரு யாரு பொம்பளை பொம்பளை ஒட்ட புடிச்சிட்டு அறுத்து போடுவேன் உன் கால்.
யாரடி சொல்ற? யார் மாமா முதல்ல இந்த பொம்பளை? எதை புடிச்சு நீ இருப்ப?
வா சார், சண்டை வேணாம் வா சார்,
சண்டை வேணாம்.
வாசர்.
மரியாதை உலகம் அவதாரிப்ப உலகம்
மானம் முக்கியம் வா சார்.
மானம் முக்கியம். உனக்கெல்லாம் என்னடா மானம் கட்ட அளவுக்கு மானம் என்ன மானம்?
பிரேம விட்டு அவுட் போகாதடா அந்த குந்தாணி.
ஐயோ தங்கச்சி வாசர், குடும்ப மானத்தை வாங்காத.
ஆட சத்திர சும்மா இருந்து. யார் இந்த பொம்பளை தேவையில்லாம பேசிக்கிட்டு?
ஏய்
ஏய் ஒல்லி குச்சி முண்டை எங்க இரு?
சண்டை வேணாம் வா சார்.
உனக்கு மரியாதை இல்லை. எந்த காடு சிரிக்க வந்தேன்னு பொம்பளைன்றா
ஏய் யார சிரிக்கி சிரிக்கி யார உள்ள என்னமோ இருக்கு.
உள்ள பம்பரை கட்ட வச்சிருக்கேன்டி.
திருப்பிக்கிட்டு அவ அடிச்சோம் உனக்கு.
உள்ள பம்பை புடிச்சுக்கிட்டு திருகி விட்டுருவேன். நீ எத்தனை அடி அடிக்கிற நீ?
என்னது என்ன சொல்ல தட்டுவாடி மோரே பாரு, மூஞ்சி மோரே அப்படியே குத்தி அப்படியே பாத்துக்க.
வா சார், வா சார், வா சார், வா சார்,
என் பொட்டியே காலி பண்ணி விடாதேம்மா.
இப்ப நீ
நேரம் பாவடை
வா சார்.
என்னை விளையுறியா? நீ கட்டி பிடிக்கிறியாடா? அதுலயே ஆசையை கிரவுண்ட் ஆக்குறான்டா நீ.
அடைச்சி கரும்பு பிடிச்ச முண்டை போய் தோணி மத.
பாரு என் மச்சான் என்னை எவ்வளவு ஆசையா கட்டி பிடிக்குது.
என் புருஷன் எனக்கு மட்டும்தான் வேணும்.
ஆமா உனக்கு மட்டும்தான்.
என் புருஷன் தான்.
உன்னை அப்படியே நச்சு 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 நச்சுன்னு தாங்காத்துல தானே.
பேசிட்டு இருக்கேன், எதுக்கு எங்க வந்து அடிக்கிற?
அடியே இப்போ உனக்கு என்னடி பிரச்சனை?
மரியாதையா சொல்றேன், என் புருஷனை விட்டு போயிரு, உனக்கு அதான் மரியாதை.
இரு இரு இருங்கடி ரெண்டு பேரும்.
நீ மரியாதையா போயிரு.
ஏ ரெண்டு பேரும் ஒரே அடுப்பில் உழ வைக்கணும். இன்னும் எனக்கு தெம்பு இருக்க வரைக்கும் நான் 5 கொண்டாடி கட்ட வேண்டி.
ஆமா அத்தான் அத்தான்.
எனக்கு என்னடி தெம்ப பாரு, என் கையை பழத்தை பாரு.
ஐயோ
ஐயோ என்னாச்சு? ஏன்
என்னடி என்னடி
ஏன் சாமி?
அட ஏன் அடிச்சுக்கிறேன்?
ஐயோ முன்னாடி கையை பிடிக்கும் போது விறகு கட்டியா இருந்துச்சடி தண்டாளி.
அட இருந்தால இப்ப எப்படி இருக்கு?
இப்போ லொலன்னு வச்சே உறிஞ்சு எடுத்துட்டியா நீ?
அந்த அளவுக்கு நீ என்னமோ பண்ணிருக்க. நீ தாண்டி தட்டாடி முண்டை. என்ன அவ என்னமோ சொன்ன வரா, இருங்க என்ன சொல்ல பாப்போம்.
இல்ல இவன் என்ன அழகு, இவன் என்ன அழகுல கூடினவன் என் காலளுக்கு வருவாளா?
ஏய்
ஐயோ மச்சான், ரெண்டு பேரும் அழைச்சிக்கிட்டு என் மச்சால சாச்சிட்டாளுங்களே, நான் என்ன பண்ணுவேன்?
ஐயோ ஐயோ ஐயோ. அடே கத்தரிக்காய் எங்களுக்கு இந்த கையில உங்களுக்கு. நான் பெத்தா பிறந்தா.
எந்த பொம்பளையாவது புருஷனை பத்தேன் பிறந்தான ஒப்பு.
உள்ள போங்கடா. கொஞ்ச நேரத்தை நீர்மலைக்கு வந்துட்டீங்களா?
ஏ சாமியா,
மயில போங்க சாமி.
ஐயோ ஐயோ என் சாமி, நீ போயிட்டு என்ன நினைச்சிட்டியா சாமி?
இப்ப சிரிக்கிறான்டா இவன்.
நீ போயிட்டேன்னா நான் என்ன செய்யறது? நான் இந்த அண்ணன் கூட தான் வாழணும்.
ஏண்டி சக்கராதி முண்டை, என் புருஷனை கொண்டு போய் எங்க அண்ணன் கூட வாழ்வியா நீனு?
என்னடி ஏண்டி? ஏய், நீ என்ன என்ன அழகுல கூடினவ?
கைப்பு வாங்கிடு.
என் காலில் குறைச்சலா,
ஆத்தி
அம்மா எனக்கு படபடன்னு வருதே, பிரஷர் மாத்திரை இருக்கா?
அதே மாதிரி என்னையும் கும்பிடுங்க. அவரை மட்டும் கும்பிடுறீங்க, அவரை மட்டும் கும்பிடுறீங்க, என்னையும் கும்பிடுங்க.
என் கையில குறைச்சலா?
நீ தொட வரைக்கும் தூக்கு.
என்ன
அடே இல்லை, என் கையில குறைச்சலா,
எனக்கு இருக்கிறது உனக்கு இருக்கா?
இல்லை என் மண்டையில குறை.
எனக்கு இருக்கிற இது உனக்கு இருக்கா?
வசனத்தை பேச விடு.
என்ன உனக்கு இருக்கிறது எனக்கு என்ன இல்லை?
மச்சான்
ஒவ்வொன்றா காமெடி ஒவ்வொன்று.
என்கிட்ட கை நல்லா சிகப்பா இருக்கா?
ஏன் எனக்கு கை இல்லை?
கை இருக்கு, சிகப்பா இருக்கா? நான் கையில வளையல் போட்டிருக்கேன், நீ போட்டிருக்கியா?
இந்த இருக்கு பாரு. ஆறு வளையல்லாம் அழகு இல்லாததான் வளையல் போடுவாங்க.
அப்ப நான் அழகு இல்லையா?
நான் என்ன அழகுல குறைச்சி? என்ன அழகு இல்லை?
அடி கரிச்சா முண்டை.
ஆத்தி
என்னது
கிலோ 30, கிலோ 30 மசுறு, கிலோ 30.
மச்சான், என் தங்கச்சி முடி இல்லாம இந்திரா காந்தி மாதிரியே இருக்காங்க.
ஏ ராதாகிருஷ்ணன் சொல்லுவாங்க, ஏதோ வல்லந்த கிராம காலனிக்கு போய் என்ன ஒண்ணுன்னு கேட்டா அங்க மசுறு புடுங்கன்னு சொல்றா.
என்னன்னு
சட்டம் கண்டம் கட்டம் கண்டம்.
மச்சான் இப்பத்தான் மச்சான் பிரியா இருக்கு.
கோயிலுக்கு மொட்டை இறக்கிருக்கேன். இந்தா
கூந்தல்லாம் பொம்பளை என்னைய மாதிரி குண்டிக்கு அதான்டி பொம்பளை.
தங்கச்சி,
கூந்தல் கருப்பு, உன் குண்டு.
அவன் என்னமோ சொல்ல வரா. என்ன?
தங்கச்சி ஓடோடி வா.
ஐயோ மச்சான், என் தங்கச்சி ஜெகன்மோகினி பேய் மாதிரியே இருக்கு மச்சான்.
உன் தங்கச்சி மண்டே பாடுற கதவாளி மண்டை.
போவோமா ஊர்கோலம்.
ஊர்கோலம் பூலோகம் எங்கெங்கோ.
ஓடும் பொன்னி யாரும் பாடும் காண நூறு, ஓடும் பொன்னி யாரும் பாடும் காண நூறு, காலம் யாவும் பேரின்பமும் காணும் நேரம் ஆனந்தம். போவோமா ஊர்வலம் பூலோகம் எங்கெங்கோ. அரண்மனை கிளி தரையில நடப்பது நடக்குமா அடுக்குமா, பழைய அரண்மனை கொடுக்குமா, குழு குழு அறையில கொஞ்சம் கொஞ்சம் தவழ்வது குடிசையே விரும்புமா, சிறு சிறு சிறுவினை இங்கு இருக்கும் காத்தங்கு அடிக்குமா கிடைக்குமா, பளிங்கு போல உன் வீடு பள்ளம் மேடு வரப்பு மேடு வயலோடு பறந்து போவே பாரு. அதிசயமான பெண்தானே புது சுகம் தேடி வந்தேனே. அதிசயமா
அதிசயமான பெண்தானே புது சுகம் தேட வந்தேனே.
போவோமா ஊர்கோலம்
போவோமா?
ஊர்கோலம்
பூலோகம் எங்கெங்கோ.
ஐயோ, மண்டையில முடிய வைக்க சொல்லுங்க.
கொட்டுகிற அருவியும் எட்டு கட்டு குருவியும் அடடடா அதிசயம்.
அடடடா அதிசயம்.
கற்பனையில் மிதக்குது கண்டதையும் ரசிக்குது இதில் என்ன ஒரு சுகம். ரத்தினங்கள் தெரிக்குது முத்துமணி ஜொலிக்குது நடந்திடும் நடையிலே உச்சதல சுழலுது உள்ளுக்குள்ள மயங்கு எனக்கு ஒன்றும் புரியலே.
அடங்க
கவிதை பாடும் காவேரி ஜதியை கேட்டு ஆடும் அணைகள் நூறு போட்டாலும் அடங்கிடாமல் ஓடும்.
ஜதியை கேட்டு ஆடும், அடங்கிடாம ஓடும்.
போதும் போதும் உன் பாட்டு,
நான் புறப்பட போறேன் நிப்பாட்டு,
போதும் போதும்
போதும் போதும் உன் பாட்டு.
நான் புறப்பட போறேன் நிப்பா.
பாட்டு.
அம்மா வணக்கம் அம்மா.
நிப்பாட்டுங்க. மங்களம் உண்டாகட்டும். அண்ணா வணக்கம்.
100 ஆண்டு கால வாழ்.
உங்களோட ஆசீர்வாதம் வேணும் அண்ணா.
தங்கச்சி எனக்கு
அண்ணா அப்பா உங்களை பார்த்தாரா?
பார்த்தார்.
என்ன சொன்னாருண்ணா?
உன்னை கூட்டிக்கிட்டு காவலுக்கு போக சொல்லியிருக்கு.
காவலுக்கு போக சொன்னாரா? அப்பா என்னையும் பார்த்தாரு. என்னகிட்ட சில விஷயங்கள்லாம் சொன்னாரு. ஆண்கள் உழுது பயிரிடுவதும் பருவமடைந்த பெண்கள் காவலுக்கு போகணும், அதான் குல வழக்கம் குல ஆச்சாரம் அப்படின்னாரு.
அம்மா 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 அம்மா, அது என்ன சலூன்கடையில் வேலை பார்க்காத பொம்பளை மாதிரி இருக்கு.
அண்ணா
போவோமா?
அண்ணா நம்ம நீங்க ரெண்டு பேரும் வந்திருக்கீங்க, அது யாருண்ணா அது புதுசா இருக்கு?
இப்ப பாருங்க, இப்ப பாருங்க அந்த பொம்பளைய.
அண்ணா
மாத்தா உனக்கு நாத்துனா.
என்னங்கண்ணா சொல்றீங்க? இப்படி ஒரு அழகா?
நாத்துனாதான்.
ஐயோ ஐயோ, அவன் என்னமோ
அண்ணா உண்மையாக சொல்றீங்களா? அண்ணா வராங்க.
மொட்டார் மொட்டார்னு அடி விழுகுது நல்லா.
போடுங்க மச்சான், சொல்லி போடுங்க
வள்ளி அவர்களுக்கு
இங்கே
மச்சான்.
இங்கே
வல்லந்தை காலனி.
மச்சான்.
வள்ளியாக நடிக்கும் எனது அருமை சகோதரி ஜெயசாந்தி அக்கா அவர்களுக்கு கிராமத்தின் சார்பாக பொன்னாடை போற்றப்படுகிறது.
அவன் என்னை வேணாம் விட்டான், நான் இன்னும் ஒன்னே தான் வச்சுக்கிட்டேன் மச்சான்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் எங்கள் கலை குடும்பத்தின் சார்பாக நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அண்ணா இவ நாத்துனானா? இவ என்ன நீங்க இவளதான் நீங்க கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணா?
ஆமா,
நாத்துனா. எப்படி நாத்துனா?
ஐயோ, கல்யாணம் பண்ணி அந்த பிள்ளை மாசமா இருக்குமா?
மாசமா இருக்கா?
ஆமா.
எப்படி நாத்துனான்னு கேட்கிறேன் பாரு.
எப்படி நாத்துனா எனக்கு தெரியலையேம்மா.
இவர் ஏத்துனார், நீங்க நாத்துனார்.
எதை ஏ எதை ஏத்துனா?
எதடி எதடி என்னைய கூட ஒரு தடவை கூட ஏத்து.
அண்ணா இங்க வாங்கண்ணா. சொல்லவே இல்லையே, இதெல்லாம் சொல்லவே இல்லை என்கிட்ட.
லோடு
அன்னைக்கு நாத்த புடிங்கி ஏத்துனேன்.
உருளைக்கிழங்கு மூட ஏத்த சொன்னா அவர் கருணக்கிழங்கே ஏத்திட்டார்.
அப்படியே அப்பா அண்ணா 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 அவளும் ஒரு பெண் தானே, ஏன்னா அப்படி பண்றீங்க?
அவ என்னமோ சொல்ல வர சொல்றது.
அவளுடைய அழகை பாருங்கண்ணா, எத்தனை அழகுல நம்ம இப்படி ஒரு அழகா பார்த்திருக்கோமா?
அம்மா முத உங்களை அரவிந்த் ஆஸ்பத்திரி ஏமா அப்படி சொல்றீங்க?
என்னம்மா நீ எல்லாம் என்ன அழகு, நீ எல்லாம் ஒரு அழகா?
என்னங்க அத்தா?
அங்க பாரு.
அத்தான்
சம்மோனே
ஐயோ எனக்கு இதெல்லாம் எரியுது, நான் என்ன செய்வேன்?
என்ன இது?
என்ன அதே மாதிரி கட்டுப்படியா போயா.
என்ன கொண்டு வரவா?
உன் புருஷன் யூடியூப்ல பார்த்துட்டு அருவா எடுத்துட்டு வருவான். தங்கச்சி பறவை விரட்டுத்தா வா போ.
அண்ணா பறவை விரட்டிடுவோமாண்ணா?
ஆமா ஆமா
ஒரே விரட்ட அண்ணா பறவையை நம்ம விரட்டுவோம், ஆனா அவ ஆடுவாளா? ஏமா இங்க வாங்க.
ஆடுவாளா? பதற நாட்டியம்லாம் ஆடுவா.
பரதநாட்டியம் ஆடுவியா?
பதற நாட்டியமா?
பதரநாட்டியமா?
பரதநாட்டியமா?
பரதநாட்டியம்னு கேள்விப்பட்டிருக்கேன், அதான பதரநாட்டியம்.
பரதநாட்டியம் தாம் தாம் தாம்
அடாடா என்னது
தாம் திம் தாம் தூம் தூம் தாம்.
அப்பா, இப்படி ஒரு ஜதியா? இது பெரிய சதியால இருக்கு.
உட்கார்ந்த நான் உட்காந்தெல்லாம் ஆடுவேன்.
அப்படியா?
ஆமா,
நிஜமா எப்படி அது?
பரதநாட்டியத்துல உட்காந்துலாமா ஆடுவாங்க?
உட்காந்தெல்லாம் ஆடுவேன்.
என் தங்கச்சி எப்படி வளர்த்திருக்கேன் பாருங்க.
சரி, அண்ணா சொன்னது மாதிரி பறவை விரட்டிடுவோம். அண்ணா சொன்னதுக்கு தவறே கிடையாது. சொல்லிடுவோமா? விரட்டிடுவோமா? ஆளும் ஆளோலம் ஆளோலம் அழகான பட்சிகளே ஆளோலம் சோ.
ஆலோலம் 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 அழகான பச்சைகளே ஆலோலம் சோ.
ஆளும் ஆளோலம் ஆளோலம் அழகான பட்சிகளே ஆளோலம் காண கருங்குயிலே ஆளோலம்
காண கருங்குயிலே ஆலோலோ.
காண கருங்குயிலே ஆளோலம் கண்ணங்கர கூட்டங்களே ஆளோலம் கண்ணங்கர கூட்டங்களே ஆளோலம் சோ. காடை கவுதாரி என வகை வகையாய் முகை காட்டி காட்டி நோட்டமிடும் புள்ளி இனங்கள்.
சோ
காடை கவுதாரி என வகை வகையாய் முகை காட்டி காட்டி நோட்டமிடும் புள்ளி இனங்கள்.
சோ
ஆளோளும் சோவென்று விரட்டிடுவோம், ஆளோளும் சோவென்று விரட்டிடுவோம், உங்கள் ஆணவத்தை பாட்டு பாடி அடக்கிடுவோம், உங்கள் ஆணவத்தை பாட்டு பாடி அடக்கிடுவோம். சோ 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 பறவை எல்லாம் போயிடுச்சு.
சோ சோ.
இங்கே இந்த புள்ள நம்ம குடும்பத்துக்கு வேண்டவே வேண்டாம். இதை கல்யாணம் பண்ணீங்கன்னா நம்ம பல பேரை இழக்கிற மாதிரி ஆகி பேரு. வேண்டாம் அந்த பொம்பளை.
சரி அண்ணா, நம்ம இப்படி இருந்து விரட்டினா நல்லா இருக்காது. ஆளுக்கு ஒரு பக்கமா பாருங்க.
பாப்போம்.
ஆளோட சோ.
என்னடி அதுங்க கூட?
என்ன ஏண்டி எடுத்துட்டு வர? என்ன எதுக்கு எடுத்துட்டு வர?
இன்னும் ஆட்டம் இருக்கு.
என்ன ஆட்டம் இருக்கு?
ஆட்டம் இருக்கு.
என்ன ஆட்டம் இருக்கு?
அங்க இடி முழங்க.
ஐயோ சாமி வந்துருச்சு. ஐயோ எல்லாம் தெரியுது. மூடுங்க, துணியை வச்சு மூடுங்க.
இருங்கப்பா. நீ ஏப்பா அவசரப்பட்டு சாமி ஆட்டாடி அடிச்சு அவளுக்கு சாமி வருமே. வந்தது ஐயனாரா? டேய் விட்டேன்னா முது தெரிச்சு போவோம். அப்புறம் வந்தது யாரு?
ஏன் இப்படி சிரிக்குது? வந்திருக்கிறது யாரு? வந்திருக்கா?
சாமிக்கு
சாமி வந்திருக்கா? ஆத்தா யார் வந்திருக்குது? ஆத்தா தெரியுது, ஆத்தா எல்லாம் தெரியுது. ஆத்தா
வந்தது யாரு? ஆத்தான்னு தெரியுதா?
யார் வந்திருக்கு?
டேய் இருடா. வந்தது யாரு? வந்தது யாரு?
வந்தது வகுத்த வழி.
மூஞ்சி.